அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. நம்ம வந்து இன்றைக்கி நேபாள் ஸ்டைலில் நேபாள் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க அந்த பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பவுலில் மட்டனானது 3/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1.25 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் அளவு, சோம்புத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவு, சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவு, சனாங்கிற பிராண்டோட பிரியாணி மசாலா பவுடர் எடுத்திருக்கேன். அளவில் பார்த்தீங்க அப்படின்னா 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு இதோட நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கணும், அதனால 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்னோடய ரேஷியோவில் எப்படி அரைக்கணுங்கிற லிங்க்கை வேணால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க.
சீரகமானது 1/2 டீஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துக்கிறேன்.
மிளகு 1/2 டீஸ்பூன், முழு மல்லி 1 ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தயிர் 350 ml. இந்த கப் வந்து 250 ml. முதல் 250 ml சேர்த்தா இப்போ 100 ml, மொத்தம் 350 ml அளவு வந்து தயிர் சேர்த்துருக்கேன்.
தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துட்டுக்கலாம். இந்த நம்ம சேர்த்த மசாலா ஒன்றோடு ஒன்று நல்லா வந்து நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வரணும். அப்படி மிக்ஸ் பண்ணும்போது நம்ம டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும்.
மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே 1 மணி நேரத்துக்கு இதை நம்ம மேரினேஷன் விட்டு எடுத்துக்கலாம். 1 மணி நேரத்துக்கு நம்ம மேரினேஷன் விட்டுருந்தோம், மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு நம்ம பிரியாணி செய்யலாம். அந்த ப்ரெஷர் குக்கரில் 180 ml வந்து நார்மல் குக்கிங் ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த ஆயில் வந்து நம்மளுக்கு சூடேறி வரட்டும். ஆயில் வந்து சூடேறினதுக்கப்புறம் ஒரு பிடி அளவு முந்திரியானது எடுத்து சேர்த்துக்கிறேன். முந்திரி லைட்டாக பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. அடுத்து நான் வச்சுருக்க கிஸ்மிஸையும் இப்போ ஒரு கைப்பிடி அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுவும் நம்மளுக்கு பலூன் மாதிரி உப்பி வரணும். வரவும் அதையும் நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம்.
கிஸ்மிஸும் முந்திரியும் நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துச்சு. இப்போ இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். அதே எண்ணெயிலேயே பெரிய வெங்காயமானது 2 பெரிய சைஸில் கட் பண்ணது, நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணது வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு இதை வந்து நான் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இதை கலந்து விடும்போது நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலரில் வந்தால் போதும். அந்த அளவு நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் சேர்த்து நல்லா வறுத்தெடுத்தாச்சு. நம்ம போட்டதுக்கு வெங்காயம் சுருங்கி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கோல்டன் கலரில் வதங்கி அளவு வந்து போட்டதில் கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு. இந்த சமயத்தில் இதில் வந்து ஃபஸ்ட்டு பாதி வந்து கொஞ்சம் வந்து தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். மீதி இருக்குது பார்த்திங்கன்னா அந்த வெங்காயத்தை இதிலே நான் வச்சுக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பாதி வெங்காயத்தை எடுத்து தனியாக வச்சாச்சு. திரும்ப கொஞ்சம் எண்ணெயில் 2 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு அடுத்து நான் வச்சுருக்க மிளகானது அரை டீஸ்பூன் அளவும், அடுத்து சீரகம் அரை டீஸ்பூன் அளவும், அடுத்து முழு மல்லி அது அரை டீஸ்பூன் அளவும் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பிரியாணி இலை கொஞ்சம், அதாவது 3 இருக்குது, அடுத்து பட்டை 1 அதையும் பிச்சு இப்போ இதை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து இதுக்கு வந்து கிராம்பு இருக்குது பார்த்திங்களா, அது 13 கிராம்பும், ஏலக்காய் 7 ஏலக்காய் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஸ்டார் அனிஸ் 1 இப்போ இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இதே வந்து எண்ணெயில் வந்து ரெண்டே ரெண்டு நிமிஷம் வந்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். வதக்குனதுக்கப்புறம் அடுத்து நம்ம மட்டன் வந்து மசாலாலாம் சேர்த்து மேரினேட் பண்ணி வச்சுருங்க பார்த்தீங்களா, அந்த மட்டனானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். மட்டன் எல்லாத்தையுமே இப்போ இதோட சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மட்டன் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நேரம் இந்த வெங்காயத்துலேயும் சரி இந்த எண்ணெயிலையும் சரி நம்மளுக்கு கொஞ்சம் நேரம் வதங்கி வரணும். நம்மளுக்கு வதங்கி வரும்போதே தெரியும் இது வந்து நம்மளுக்கு லைட்டாக வந்து எண்ணெயும் சரி அதே மாதிரி நம்ம சேர்த்த மசாலையும் சரி லைட்டாக வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ லெமன் ஜூஸ் அரை லெமன் ஜூஸ் வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்க்குறேன். அளவில் 6 பச்சை மிளகாய் நான் சேர்க்குறேன். காரம் கூட வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்படி நீங்கள் பச்சை மிளகா கூட கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நான் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். மட்டன் வேகிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து 500 ml அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்து வந்து ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு 3 விசில் வந்து விட்டு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கு தகுந்தாப்புல மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. மட்டன் வெந்து வரக்குள்ளேயும் நம்ம வந்து அரிசி ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாஸ்மதி அரிசி அளவில் பார்த்தீங்கன்னா 600 கிராம் அளவு பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கிறேன். இது வந்து ஊரெல்லாம் வைக்காமல் அப்படியே மெஷர் பண்ணி எடுத்துக்கிறேன். அகலமான பாத்திரத்தில் நல்லா வந்து அரிசி நல்லா முங்கி வரணும். அந்த அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுட்டு அடுத்து நான் வச்சுருக்க பாஸ்மதி அரிசி சேர்த்துக்க போகிறேன். அளவில் 600 ml அளவு பாஸ்மதி அரிசி இப்போ நான் அதை சேர்த்துக்கிறேன். ஊரெல்லாம் வைக்கல, அப்படியே சேர்த்துக்கிறேன். அரிசி சேர்த்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு எப்படின்னா தொண்டைக்கு உரைக்கணும் அந்த அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோன்னு கேஷ்யூநட், அடுத்து சீரகம் 1/4 டீஸ்பூன், மிளகு 1/4 டீஸ்பூன், அடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியானது கொஞ்சமும் அதே மாதிரி புதினானது கொஞ்சமும் இதோட சேர்த்துட்டு லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசியெல்லாம் நம்மளுக்கு வெந்து கிட்டத்தட்ட 80% வெந்து வரணும். மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும், நான் போட்ட அரிசியை விட அரிசி நம்மளுக்கு டபுள் மடங்காக வரணும். இப்போ எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அரிசியும் டபுள் மடங்காக வந்துச்சு, நம்மளுக்கு வந்து வெந்து வந்துச்சு. இப்போ இது வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அரிசி வடிகட்டி வரக்குள்ளேயும் ப்ரெஷர் குக்கரில் மட்டன் வேக வச்சுருந்தோம். அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து மட்டன் வந்து ரெடி ஆச்சு. இது உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போதே தெரியும் மட்டன் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வெந்து வந்திருக்குன்னு. இப்படி தான் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை வந்து லைட்டாக வந்து ஒரு சைடு வந்து கொதிக்க விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா மட்டனும் குழம்பும் வந்து சூடாக இருக்கணும், அதேமாதிரி அரிசியும் சூடாக இருக்கணும். அரிசி வடிகட்டி எடுத்தாச்சு. கீழே வந்து ஒரு தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே வந்து ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து நான் ரைஸ் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் பார்த்திங்களா மட்டன் மசாலாவோட, அதை வந்து ஃபஸ்ட்டு லேயரை வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் எல்லா பக்கமும் போகிற மாதிரி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மட்டன் குழம்பு வந்து சேர்த்து விட்டுக்கணும். சேர்த்து விட்டதுக்கப்புறம் ஒரு தக்காளியில் ஃபஸ்ட்டு பாதி தக்காளி வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கிட்டு நம்ம வெங்காயம் வந்து வறுத்து எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு லேயரில் வந்து கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி கொஞ்சமும் அதே மாதிரி புதினா கொஞ்சமும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து மீதி இருக்க ரைஸ் எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு செஞ்ச பார்த்தீங்களா அதே ப்ராசஸை திரும்ப ரிப்பீட் பண்ண போகிறோம். நம்ம வேக வச்ச மட்டன் மசால் குழம்பு பார்த்தீங்களா, அதை வந்து திரும்ப வந்து இது மேலே நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்க்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா வாடை செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ வச்சுருக்க மட்டன் மசால் குழம்பு எல்லாத்தையுமே நம்ம இப்போ இதோட சேர்த்தாச்சு. அடுத்து கிஸ்மிஸு முந்திரியும் தாளிச்சது, புதினா, கொத்தமல்லி, தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு நம்ம லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரெஸ் பண்ணி விடும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அரிசி கொஞ்சம் லைட்டாக வந்து வேகாத மாதிரி தான் இருக்கும். இந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து அரிசி வேக வச்சு தண்ணியை நிறுத்தி எடுத்து வச்சு பார்த்திங்கன்னா தண்ணி, அந்த தண்ணியானது 250 ml அளவு வந்து தண்ணி நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பார்க்கும்போது லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்து லைட்டாக வந்து நம்ம சேர்த்த தண்ணியில் வந்து முழுகி இருக்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப முழுகி வந்துடுச்சு. இப்போ மேலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து நெய்யானது நம்ம சேர்த்துருக்கேன். ஏன்னா இந்த பிரியாணிக்கு வந்து நெய் அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதனால தான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய்யை வந்து நான் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கிறேன். ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் இது மேலே வந்து நம்ம தம்முக்கு விட பார்த்திங்கன்னா நார்மலாக அது மாதிரி தான் நான் வந்து துணி வச்சு அப்படியே 20 மினிட்ஸ்க்கு வந்து தம்முக்கு விட போகிறேன். தம்முக்கு விட்டுட்டு அப்படியே தம்மாய் வந்துருச்சு. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் திரும்ப ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கும்போதே தெரியும் நம்மளுக்கு வந்து நம்ம போட்டிருந்தோம் பார்த்திங்களா மசாலாவோடு சேர்த்து அரிசியும் அதே மாதிரி நம்மளுக்கு மட்டனும் மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அரிசி எல்லாம் மலர்ந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து மேலே இருக்க அரிசி வந்து கீழே போகிற மாதிரியும் கீழே இருக்க அரிசி வந்து மேலே போகிற மாதிரி நான் லைட்டாக வந்து நம்ம வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அரிசி வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வந்து செம்ம சூப்பராக வந்து மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இது வந்து லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணேன்னா அதே மாதிரி தான் திரும்ப வந்து இந்த நம்ம வந்து தம்முக்கு விடணும். ஏன்னா அப்படின்னா லைட்டாக வந்து நம்மளுக்கு தண்ணி இருக்குது. ரிப்பீட் சேம் ப்ராசஸாக தம்முக்கு வந்து துணியை போட்டுட்டு தட்டை வச்சு மூடிட்டு இது மேலே கனமான கல் வச்சுட்டு அப்படியே வந்து நான் 10 நிமிஷத்துக்கு அடுப்பில் வந்து சிம்மில் வச்சு தம்மு கூட போகிறேன். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இன்னும் அரிசி வந்து செம்ம சூப்பராகவும் நம்மளுக்கு வந்து செம்மையாக வந்து வந்திருக்கும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து எடுத்து பார்க்கும்போது அரிசியும் சரி மட்டனும் சரி நல்லா வெந்து நம்மளுக்கு வந்து எடுக்கும்போதே உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து செம்ம சூப்பராக வந்து நம்மளுக்கு நேபாள் ஸ்டைலில் நம்மளுக்கு மட்டன் வச்சு பிரியாணி ரெடி ஆச்சு. இந்த நேபாள் பிரியாணி ரெசிபி உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த நேபாள் பிரியாணி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி அது எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.